நான் புது ட்ரெஸ்ஸு எடுத்து போட்டதோட இந்த குப்பை மூட்டில் போட்ட ட்ரெஸ்ஸு தான் அதிகம். பெரிய பெரிய ஆளுங்க வந்து ஷூவை போட்டு அந்த ஷூ வேணாம் நம்ம வேறு ஷூ வாங்கலாம், அந்த ஷூவை தூக்கி குப்பையில் போடுவாங்க. அந்த ஷூ சைட்டாக எங்கள் குப்பை மூட்டுக்கு வரோம். எங்கள் கை காலை அறுத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஷூவை எடுத்து நாங்கள் குப்பை மூட்டில் அழகாக அப்படி போட்டுக்கின்னு குப்பை பொறுக்குவோம். நீங்கள் வேணான்னு போடுற சட்டை, நீங்கள் வேணான்னு போடுற துணிங்களை தான் நாங்கள் போட்டுன்னு குப்பை பொறுக்குவோம். இன்னும் ஒரு ஒரு துணி நல்லா இருந்தால் அந்த துணி நாங்கள் வீட்டுக்கே எடுத்துன்னு போயிடுவோம். புது ட்ரெஸ் எல்லாம் வாங்குறதோட எனக்கு வந்து கருத்து தெரிஞ்சதுலேருந்து நான் புது ட்ரெஸ்ஸு எடுத்து போட்டதோட இந்த குப்பை மூட்டில் போட்ட ட்ரெஸ்ஸு தான் அதிகம். குப்பை மூட்டில் போடுற ட்ரெஸ்ஸை தான் போட்டுனாலும் ஒரு நேரம் சாப்பாடுங்களாம் நல்லா வந்தால் சாப்பாடு கூட எடுத்து சாப்பிட்ட காலம் உண்டு. தண்ணி பாட்டிலெலாம் பாதி தண்ணிங்க இருக்கும், அந்த தண்ணியெல்லாம் குடிச்சு உயிர் வாழ்ந்த காலம் உண்டு. நாக்கெல்லாம் வறண்டுடும், பொறிக்கினே இருப்போம். வெயிலில் அப்படியே லோ பிபி ஆகிடும். குப்பையில் கிடைக்கிற தண்ணியை எடுத்து ஓப்பன் பண்ணி தண்ணியை குடிச்சிட்டு கேர் தெளிஞ்சோன்னு குப்பை பொறிக்கிறோம். கஷ்டம், ரொம்ப கஷ்டம்ண்ணா. துணி எடுக்கலான்னு ஒரு ஆசையில் போவோம். அந்த இடத்துல போனால் இப்போ ஒரு ட்ரெஸ்ஸு நல்ல அந்த ட்ரெஸ்ஸு நம்ம வந்து ஒரு 300 ரூபாயில எடுக்கலான்னு பார்த்தா அந்த ட்ரெஸ்ஸு 600 ரூபா 800 ரூபா சொல்லுவாங்க. அழகாக எடுத்து நம்ம மேலே இப்படி வச்சு பார்த்துட்டு திரும்ப மடித்து அங்கேயே வச்சுட்டு நான் போயின்னு வந்துருவேன். துணி வாங்க முடியாது. எத்து பார்ப்போம், நம்மளுக்கு பிடிச்சிக்குதான்னு பார்ப்போம். எத்து பார்த்தா அழகாகுதுன்னு சொல்லிட்டு திரும்ப மடிச்ச இடத்துல வச்சுட்டு அந்த துணியை போயிடுவோம். ரோட்டுக்கல்ல போட்டு விற்கிற துணியை எடுத்து போட்டுப்போம், வாங்கி போட்டுப்போம்.
இப்போ பசங்களுக்கெல்லாம் எப்படி வாங்கி கொடுக்குறீங்க?
அதே தான் நான் நல்ல நாள் கிறிஸ்மஸ்ஸு, எங்கள் பண்டிகை வந்து கிறிஸ்மஸ் தான். கிறிஸ்மஸ் வரும்போதே ரோட்டுக்கல்ல விற்கிற 500 300க்குள்ளே பசங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து நாங்கள் போட்டுப்போம். நாங்களும் அந்த புடவைங்க எடுத்து கட்டிப்போம்.
ஏன் உங்க ஹஸ்பண்ட்லாம் வாங்கி தர மாட்டாரா?
அதான் ஹஸ்பண்ட் எங்களுக்கு கொடுக்குற வருமானம், நாங்கள் பொறுக்கிற வருமானத்தை வச்சு தான் ட்ரெஸ்ஸை வாங்குவோம். அவரு வேணா ஒரு 300 400 சம்பாதிப்பார், அது வீட்டுக்கே போயிடும். எங்கே அந்த ட்ரெஸ்ஸுங்களாம் எடுக்க முடியும்? ஒரு ஒரு அம்மா அப்பாண்ட போய் 5000 கொடு 10,000 கொடு நான் ட்ரெஸ் எடுக்க போகிறேம்மா, நல்ல நாள் வந்துக்குது, தீபாவளி பொங்கல் வந்துக்குது, 10,000 கொடு 5,000 கொடுன்னு சண்டை போடுவாங்க. எங்களுக்கு வெறும் 500 இருந்தால் போதும். எங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு எங்களுக்கு ஏற்ற ட்ரெஸ்ஸை போட்டு நாங்கள் அந்த நல்ல நாளை கொண்டாடுவோம். எங்கள் ஆயாவால் வந்து தான் இத்தனை பேர். மொத்தம் எங்கள் குடும்பத்தில் பார்த்தா 30 பேர் இருக்கிறோம். இந்த குழந்தைங்களாம் கணக்கு போட 35 மேலே இருக்கிறோம். எங்ககிட்ட சொத்து இல்லை, பணம் இல்லை, நகை இல்லை. ஆனால் குடும்பம் எங்களுது பெருசு. எங்கே போனாலும் கும்பலாக போவோம், கும்பலாக வருவோம்ண்ணா.
பாட்டு பாடுங்க ஒரு பாட்டு.
எங்கள் குடும்பத்தை பாரு, அது ஆலமரம் வேறு, அது ஆளுறது யாரு, எங்கள் ஆயாவை பாரு. எங்கள் ஆயாவால் வந்து தான் இத்தனை பேர். மொத்தம் எங்கள் குடும்பத்தில் பார்த்தா 30 பேர் இருக்கிறோம். இந்த குழந்தைங்களாம் கணக்கு போட 35 மேலே இருக்கிறோம். எங்ககிட்ட சொத்து இல்லை, பணம் இல்லை, நகை இல்லை. ஆனால் குடும்பம் எங்களுது பெருசு. எங்கே போனாலும் கும்பலாக போவோம், கும்பலாக வருவோம்ண்ணா.
பாட்டு பாடுங்க ஒரு பாட்டு.
எங்கள் குடும்பத்தை பாரு, அது ஆலமரம் வேறு, அது ஆளுறது யாரு, எங்க ஆயாவை பாரு. இந்த வாழ்க்கையில யாராலையும் வாழவே முடியாதுண்ணா.
ம் ம்.
அசால்ட்டா சொல்றாங்க, இதுங்க நல்லா பொறுக்குதுங்க, வண்டி வச்சுங்க. அது இந்த வாழ்க்கை நான் 10 வருஷமா பொறுக்கிதான் இன்னைக்குதான் நாங்கள் வாடகை வீட்டுக்கே போய்க்கிறோமே. இதனால ரோட்ல அங்கே இங்கேன்னு படுப்போம். மழை காலமாகுது, வெயில் காலமாகுது, நம்ம ஏன்னு நாங்களாம் ஒரு ஒரு வீடுங்க வாடகை இங்கே எத்தனை சம்பாதிக்கிற காசெல்லாம் வாடகைக்கே போயிடுது. சேர்த்து வைக்கணும், புள்ளைங்களை பார்க்கணும், நம்ம ஒரு நிலைமைக்கு போகணும்னு அதெல்லாம் முடியாதுண்ணா. இங்கே குப்பை பொறுக்கிறோமா, சம்பாதிக்கிறோம், இப்படிதான் வீட்டுக்கு வாடகை கட்டுவோம். மறாத மாதம் 4000 ரூபாய் 5000 ரூபாய் வாடகை வந்துச்சுன்னு ஹவுஸ் ஓனர் மக்கள் வந்து தட்டுவாங்க. சம்பாதிப்போம், வாடகை கொடுப்போம், சாப்பிடுவோம். சம்பாதிப்போம், வாடகை கொடுப்போம், சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம ஆசை நகை வாங்குறது, வண்டி வாங்குறது, குழந்தைங்களுக்கு என்னென்ன தேவை அதெல்லாம் இங்கே நடக்கவே நடக்காது. எங்கள் வீட்டுக்காரே எங்கள் அப்பாவை நினச்சி தான் அழுவாருமே. இவனுங்க சரியா இருந்திருந்தா நம்ம இந்த குப்பை பொறுக்க வந்திருக்க தேவையில்லையே. எங்கள் அம்மா சரியா இருந்திருந்தா, எங்கள் அம்மா குப்பையில கை வச்சதுனால நானும் இன்னைக்கு இந்த குப்பையில கை வைக்கிறேன். எங்கள் அம்மா ஒரு நல்ல வேலைக்கு போயிருந்து என்னை படிக்க வச்சிருந்தா நான் இந்த குப்பை மூட்டுக்கு வந்திருப்பேனா? அது சொல்லி அழுவேன். மழை காலத்துல தான் ரொம்ப அழுவேனே. குப்பை பொறுக்கிட்டு வந்தாவே எங்கேயுமே போக முடியாது, எங்கேயுமே நான் போக மாட்டேன். ஏன்னா நம்ம சொந்த பந்தமே தாங்காது குப்பை நாத்தத்தை, நம்ம ஃப்ரெண்டும் தாங்க மாட்டாங்க. நம்ம போய் நின்று நம்மளே அசிங்கப்படுத்தி கூட சொல்லி நான் நைட் மழை டைம்ல மட்டும் குப்பை பொறுக்குனா நான் போகவே மாட்டேங்குமே. போனா நாற்று அடிக்கும் மேலே, நாத்தம் அப்படியே குடலை பரட்டிடும் நம்மளுக்கு. வாந்தி வராதவங்க கூட வாந்தி எடுத்துருவாங்க. இன்னும் இப்படி ஒரு நாற்று அடிக்குது, யார் மேலே அடிக்குதுன்னு கேட்பாங்க. அந்த இடத்துல சொல்ல முடியுமா என் மேலே தான் அந்த நாற்று அடிக்குது, இது ஒரு பெருமையான்னு சொல்லிட்டு வாயே திறக்க மாட்டாங்க. சுற்றி சுற்றி பார்ப்பாங்க, யார் மேலே இந்த நாற்று அடிக்குது, யார் மேலே இந்த நாற்று அடிக்குதுன்னு. பசங்க வந்து இந்த 12வது முடிச்சுட்டு காலேஜு 3 வாட்டி காலேஜுக்கு போவாங்க. அந்த காலேஜுக்கெல்லாம் போகணுன்னு ஆசை. என் பசங்க நல்லா படிக்கணும். நான் படிக்காதது, நான் காலேஜுக்கு போகாதது, 12வது படிக்க என் பிள்ளைங்க எல்லாமே படிக்கணும்னு ஆசை. டாக்டரோ வேணாம், போலீஸோ வேணாம், ஸ்ட்ரைட்டாக கலெக்டர் தான் ஆகணும் என் பசங்க. ஏன்னா எங்கள் தலைமுறை தலைமுறையாக எங்கள் குடும்பப்பட்ட கஷ்டத்தை யாருமே படக்கூடாதுன்னு ஒரு கலெக்டர் ஒரு முடிவு எடுப்பாங்க. அந்த பிள்ளைங்க எடுத்ததுன்னா எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். கலெக்டராக ஆகணும், இந்த டாக்டரோ வேணாம் போலீஸோ வேணாம், ஸ்ட்ரைட்டாக கலெக்டரு, ஸ்ட்ரைட்டாக எங்கள் குப்பமோட ஜனத்துக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கணும்.
இப்போ என்ன எங்க படிக்க வைக்கிறீங்க பையனை?
கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க என் பசங்க. என் பையன் பெரிய பையன் 2வது படிக்கிறான், என் பையன் 1வது படிக்கிறான், சின்ன பையன்.